வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த வாரம் நமது துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் காரைதீவு குழந்தையேசு ஆலயத்தின் பங்கு தந்தை அம்ரோஸ் அடிகளார் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை முதலில் நிகழ்ச்சிக்குள்ளாக உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
எப்படி ஃபாதர், சுகமா இருக்கிறீங்களா?
நல்ல சுகமாக இருக்கிறேன்.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தோட நிகழ்ச்சி ஆரம்பிப்போம் ஃபாதர்.
ஓ என்னுடைய பெயர் ஞான பிரகாசம் அம்ப்ரோஸ். என்னுடைய சொந்த இடம், பிறந்த இடம் தாண்டவன் வழி. நான் தூய காணிக்கை மாதா ஆலய பங்கை சேர்ந்தவனாக இருக்கின்றேன். என்னுடைய ஆரம்ப கல்வி நான் படிக்கின்ற காலத்திலே அழைக்கப்பெற்ற இக்னேஷியஸ் கிளெனி ஆண்டகை பாடசாலையாக இருந்தது. அதுக்கு பிறகு இப்போது அது பேர் மாற்றம் பெற்று ஜோசபாஸ் பாடசாலையாக மாற்றப்பட்டுள்ளது. ஆகவே நான் ஆரம்ப கல்வி அங்கே படித்தாலும் என்னுடைய ஆண்டு நான்கிலிருந்து நான் புனித மிக்கேல் க கல்லூரியிலே சேர்ந்து கொண்டேன். அங்கு ஓஎல் மட்டும் நான் படித்துவிட்டு பிறகு நான் இளம் குருமடத்தில் சேருவதற்காக திருவண்ணாமலைக்கு சென்றேன். அங்கு இருந்தபோது நான் என்னுடைய உயர்கல்வி, அதாவது ஏஎல் கல்வியை நான் புனித ஜோசப் கல்லூரியில் நான் கற்றேன்.
ஆஹ் அடுத்ததாக ஃபாதர், நீங்கள் இந்த கொடுத்து இறைப்பணி வாழ்வில் எத்தனை வருடங்கள் நீங்கள் அந்த
குருவா
குருவாக எத்தனை வருடங்கள்?
நான் கடந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நான் குருவாக பணியாற்றியிருக்கின்றேன்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தான் என்னை அருள் என்னை ஆயர் ஆண்டனி அவர்கள் குருவாக திருநிலைப்படுத்தினார்.
ம் ம் உங்களை வந்து ஃபாதர் யாரு முதன் முதலாக நீங்களும் ஒரு குருவாக ஆக வேண்டும் என்று சொல்லி உங்களை வழி நடத்தி குருமடத்துக்கு அனுப்பி வச்சது யார்?
நான் புனித மிக்கேல் கல்லூரியிலே கல்வி பயின்று கொண்டிருந்த காலத்திலே முக்கியமாக ஃபாதர் வெபர், அமெரிக்கனாக இருந்தாலும் கூட அவர் தமிழ், அவருடைய முன்மாதிரியான வாழ்க்கை அவர் எங்களை ஊக்கப்படுத்தியது.
ம்
நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாடசாலை இடைவெளி நேரத்தில் நாங்கள் கோயிலுக்கு கட்டாயம் போகத்தான் வேண்டும். இப்படியாக செய்து வந்து எனக்கு அவருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ஏன் நானும் அவர்கள் மாதிரி ஒரு குருவானவராக வந்து பணியாற்ற முடியாது என்ற ஒரு கேள்வி என்னிலே எழுந்தது. அது பிறகுதான் நான் குருவாக போ போட வேண்டும் என்ற எண்ணத்தை என்னிலே அதிகமாக உருவாக்கி போவதற்கு வேண்டிய எல்லா அனுகூலங்களையும் நான் செய்ய ஆரம்பித்தேன்.
நீங்க வந்து ஃபாதர் உங்களோட குருமடத்துல உங்களோட சக மாணவர்களாக பயின்று கொண்டவங்க இப்ப யார் யார் ஃபாதராக இருக்காங்க?
என்னோடு குருமடத்திலே இருந்தவர்கள் அதாவது ஃபாதர் மொராயஸ் எல்லாம், ஃபாதர் மொராயஸ், ஃபாதர் தேவா, இப்போது ஆயராக இருக்கின்ற ஜோசப் பொன்னையா ஆண்டகை அவர்கள் எல்லோரும் அதே வகுப்பில் இல்லாவிட்டாலும் ஒரே ஒரு குறிப்பிட்ட காலத்திலே நாங்கள் ஒன்றாக இருந்தோம்.
ம்ஹும். ம்ஹும். ஆஹா. ஆ, தொடர்ச்சியாக ஃபாதர், நீங்க இந்த நாற்பத்தி ரெண்டு வருட இந்த குரு வாழ்க்கையில நீங்க எதிர்கொண்ட சவால்கள் என்ன?
நான் சவால்கள் என்று என்னால் இப்போது கூட மறக்க முடியாமல் இருக்கின்றது. நான் ஒரு எட்டு வயது பிள்ளையை, அந்த பிள்ளை ஏற்கனவே ஷெல் ஆல் தாக்கப்பட்ட போது அந்த குழந்தைக்கு சிகிச்சை கொடுக்குமாறு நான் ஆஸ்பத்திரி கொண்டு வந்தேன். அங்கு வந்த பிறகுதான் அந்த குழந்தை இறந்து விட்டதாகவே அந்த இறந்த குழந்தையை குழந்தையை ஆம்புலன்ஸ் கூட கொண்டு வர தயங்கினார்கள். இன்றா போகின்றபடி கொஞ்சம் பிரச்சனை. ஆகவே நான் சொன்னேன், பாடியை என்னுடன் தாருங்கள்னு சொல்லி நான் மோட்டார் வாகனத்திலே அப்பா பின்னால் பிடித்து கொண்டு நேரத்தில் நான் போகும்போது இடையிலே நான் பலமாக தாக்கப்பட்டேன். தாக்கப்பட்ட உடனே அறிவு இழந்து விட்டேன். அதுக்கு பிறகு என்னை இன்டென்சிவ் கேரில் ஒரு மூன்று நாள் வைத்திருந்தார் மற்றவர்கள். அப்படி திரு நான்காவது நாள் அடுத்த நாள் என்னை அவர்கள் கொழும்புக்கு அனுப்பிவிட்டார்கள் ஹெலிகாப்டரில். அங்கு நான் ஒரு மாதம் நான் அறிவில்லாமல் இருந்தேன். பிறகு ஆறு மாதங்கள் இருந்தாலும் அந்த ஆறு மாதங்களிலும் மூன்று தடவைகள் எனக்கு சத்திர சிகிச்சை தலையிலே நடந்தது. அதுக்கு பிறகுதான் நான் சுகமாகி வந்தேன். ஆனால் இப்போது கூட நான் அடிப்பட்ட பிறகு வந்த ஒரு தாக்கம் என்னென்றால் என்னால் ஒரு ஒன்றுமே மணக்க முடியாது.
ம்ஹும்.
மனமில்லை, மனம் இருந்தாலும் மனம் இல்லை.
ஆஹா. மனமில்லை. அந்த ஆ, இந்த இவ்வாறான இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஃபாதர், நீங்க இந்த தொடர்ச்சியாக உங்களோட அந்த பணி வாழ்வை தொடர்ந்து வெற்றிகரமாக செய்து கொண்டு வரீங்க இல்லையா?
இருந்தாலும் நான் ஆ ஆமாம் ஆமாம்
இந்த எதிர்வரும் காலங்களிலையும் நான் இன்னும் சிறப்பாக இன்னொரு விஷயத்தை செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு குறிக்கோளா வச்சிருக்கிற விடயம் என்ன ஃபாதர்?
ம் ஆ அதாவது தற்போதைய இந்த நாகரிக உலகத்திலே ஆன்மீக வாழ்விலே இருந்து மக்களை பொதுவாக உலக ரீதியான விடயங்களுக்கு இழுத்து செல்லக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்கின்றன. ஆகவே இந்த சக்திகளில் இருந்து என்னுடைய மக்களை மக்களை விடுவித்து, அதாவது அவர்கள் கூடிய விருப்பம் ஆன்மீக ரீதியான வாழ்க்கையிலையும் அவர்கள் காட்ட வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கின்றது. அதற்காக தான் நானும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றேன்.
உங்களோட அந்த சிறு வயதுக்கு போவோம். இப்போ உங்களது அந்த ஆரம்ப காட்ட பாடசாலை நாட்கள் நிறைய குறும்புத்தனமா இருந்திருப்பீங்க இல்லையா?
ஆ ஆம் ஆ நிச்சயமாக நிச்சயமாக
அந்த காலப்பகுதியில் இருந்த உங்க நண்பர்கள் இப்பயும் உங்களோட நெருக்கத்தில் இருக்கிறாங்களா?
ஆ இருக்கின்றார்கள். எல்லா அவர் எல்லோரும் திருமணம் முடித்திருக்கின்றார்கள்.
ம்ஹும்.
அவர்களை காணும்போது அவர்கள் சந்தோஷப்படுவார்கள்.
ம்ஹும்.
உங்களோட குடும்ப விவரம் பற்றி எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க ஃபாதர்.
குடும்ப விவரம், நான் எனக்கு இரண்டு மூன்று வயது நடக்கின்ற போதே என்னுடைய தந்தை இறந்து விட்டார்.
ம்
பிறகு என்னுடைய தாயார் ஏழு வருடங்கள் தனியாக என்னையும் என்னுடைய தங்கையும் வளர்த்து வந்தார்.
ம்
பிறகுதான் அவர் ஒரு மறுமணம் திருமணம் செய்து கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு அவர் பிறந்த பிள்ளைகள் ஐந்து ஆண்கள்.
ம் அடுத்த ஃபாதர், நீங்கள் அந்த நாற்பத்தி ரெண்டு வருடங்களும் மட்டக்களப்பில் ஃபாதர் இருந்தீங்க, இல்லாட்டி வேறு வேறு மாவட்டங்களையும் பணியாற்றிருந்தீங்களா?
ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும், திருகோணமலை மட்டக்களப்பு ஒரே மாவட்டமாக இருந்தபடியால் நான் குறிப்பிட்ட எடுத்த உடனே உதவி பங்கு தந்தையாக மட்டக்களப்பு மரியாள் பேராலயத்திலே இருந்தேன்.
மாவட்டம். ம்
பிறகு திருகோணமலை பேராலய மரியாள் பேராலயத்தில் அங்கு கூட உதவி பங்கு தந்தையாக இருந்த பிறகு முதல் முதலாக நான் வந்தேன் தாளங்குடா பங்கிற்கு.
ஆஹா
தாளங்குடா பங்கில் இருந்த போதுதான் எனக்கு இந்த அசம்பாவிதம் நடந்தது.
நடந்தது. ம்
அதுக்கு பிறகு கூட நான் உதாரணமாக வாகரை பங்கு, அடுத்ததாக வாகரை பங்கு, அடுத்ததாக செங்கலடி, ஆயித்தியமலை, பீச்சு கல்வினை, தாளங்குடா சொல்லிவிட்டேன்.
ம் ம்
பிறகு அக்கரைப்பற்று, பெரிய கல்லார், திருக்கோவில் ஆகிய பங்குகளிலே நான் பணியாற்றிருக்கின்றேன்.
ம் ம்
ஓ
ஆ இப்போ வந்து காரைதீவு குழந்தை சுவாலயம் இல்லையா ஃபாதர்?
ஆ குழந்தையா சார். ஓ
அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த பல் சமூகங்கள் சேர்ந்த ஒரு ஊராக இருக்குது.
அவர் ஆம் இருக்கிறார்களோ.
அப்போ அந்த ஊரில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன ஃபாதர்?
எனக்கு சவால்கள் என்று ஒன்றும் எனக்கு இதுவரைக்கும் வரவில்லை.
வரல.
என்றால் அவர்கள் பல சமூகமாக இருந்தாலும் அவர்கள் சமூகங்களுக்கிடையே கூட திருமணம் செய்து கொண்டார்கள்.
ம்
அவை அவர்களிடையே அந்த கசப்பான அனுபவங்கள் அது ஒன்றும் இல்லை சொல்லலாம்.
இல்லை. இந்த தற்போதைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர் யுவதிகள் வந்து அந்த ஸ்மார்ட் உலகத்தில் போயிட்டாங்க.
ம்
இப்போ அவங்கள வந்து இந்த திரும்பவும் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே கொண்டு வரேன்னு சொன்னால் அவங்களுக்காக நீங்கள் என்ன வழிமுறைகளை கையாளலாம்?
உண்மையா நிச்சயமாக. ம் ம் அதாவது அவர்களுக்கு விருப்பம், உதாரணமாக இந்த வீடியோ ஃபில்ம் அந்த அப்படியான படங்கள் படங்களை நான் தயாரிக்க முடியாது. ஆனால் அந்த ரீதியாக அவர்களை இந்த ஞான ரீதியான வாழ்க்கையிலே கூட பங்கு பெறுவதற்கு இந்த வீடியோஸை கூட நாங்கள் பயன்படுத்த முடியும் என்று நான் நினைக்கின்றேன்.
இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் இணைந்திருக்கின்றோம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு. தொடர்ச்சியாக உரையாடலாம் ஃபாதர். நீங்கள் அந்த குருவாக இருந்த காலப்பகுதியில் நீங்கள் எத்தனை குருக்களை உருவாக்கி இருக்கிறீங்க?
அநேகமாக மூன்று குருக்களை உருவாக்குவதற்காக அவர்கள் குருமடம் இளம் குருமடத்துக்கு சென்றிருக்கின்றார்கள்.
ம்ஹும். ம்ஹும். அடுத்ததாக நீங்க வந்து நம்மளது மட்டக்களப்பு மறை மாவட்டம், இப்போ வந்து மட்டக்களப்பு மறை மாவட்டத்திற்கு ஆயர் இல்லை, அதாவது இப்போ பரிபாலகராக ஒரு ஆயரை நியமிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ஒரு ஆய் நியமித்த ஓ
அப்போ எதிர்வரும் காலங்களில் மட்டக்களப்பு மறை மாவட்டத்திற்குன்னு சொல்லி ஒரு ஆயரை நியமிக்கிறேன்னா அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு?
வழிமுறைகள் வழமையாக அந்த நிலைக்கு தகுதியான அல்லது தேவையான படிப்புகளை மேற்கொண்டு பட்ட படிப்புகளை முடித்தவர்கள் மத்தியிலிருந்து வழமையாக ஆயர் நிலைக்கு உயர்த்தப்படுவதற்கு அவர் தகுதியுடையவர்களாக இருக்கின்றார்கள்.
இருக்கிறார்கள்.
அவ்வாறு முடித்தவர்கள் எங்களுடைய எங்களுடைய மறைமாவட்டத்திலே கூட இருக்கின்றார்கள். அதே வழியிலே எங்களுடைய மறை மாவட்டத்தில் மாத்திரமல்ல, ஆனால் அந்த ஆயர் நிலைக்கு தகுதியுடைய வேறு குருக்களையும் நாங்கள் அவருடைய பெயர்களை எங்களை கேட்கப்படும் போது நாங்கள் அதை ரோமாபுரிக்கு நாங்கள் அனுப்ப வேண்டும்.
ஆஹா. அப்ப அதை இலங்கையிலிருந்து தெரிவு செய்யற இல்லையா ஃபாதர்?
இலங்கையில் இலங்கை மறை மாவட்டங்கள் மறை மாவட்டம் மாத்திரமில்லை, ஆனால் வேறு மறை மாவட்டங்களிலும் தெரிவு செய்து அனுப்புவார்கள்.
இலங்கையில தெரிவு செய்ய. ஆஹா.
அதிலே கூட தற்போது ஆயராக இருக்கின்ற ஓய்வு நிலை ஆயராக இருக்கின்ற ஆயர் கூட அவர் தன்னுடைய பெருமதியான கருத்துக்களை அவர் இடுவார்.
ம். ஆஹா.
அவர் கூட
நீங்கள் ஃபாதர் அந்த வாகரை பங்குல வந்து பங்கு தந்தையா இருக்கும்போது யுத்தம் நடந்திருக்கும் இல்லையா? அப்ப அந்த காலப்பகுதியில நீங்க எப்படி அந்த அதாவது திருப்பலிகளை ஒப்புக் கொடுப்பீங்க?
அதாவது இராணுவ முகாமுக்கு உள்ளே தான் என்னுடைய ஆலயமோ நான் தங்குகின்ற அறையோ இருந்தது.
ம்.
ஆகவே அங்கு போவதென்றால் நாங்கள் மிகவும் அதாவது நானே முதலாவது என்னுடைய அடையாள அட்டையை போர் வீரரிடம் கொடுத்து விட்டு தான் போவோம். அப்புறம் மக்கள் கொடுப்பார்கள்.
ஓஹோ.
அந்த நேரத்தில் மின்சாரம் இல்லை, அந்த இடத்துல இல்லை.
ம்.
நான் கூட தங்கும் அறை கூட அந்த இராணுவ முகாமுக்குள் இருந்தபடியால் அங்கு தங்குவதில்லை. ஆகவே ஆட்களுடைய வீடுகளிலே நான் தங்குவேன். அடுத்ததாக மாங்கனியில் கூட தங்குவதற்கு இடமில்லாதபடியால் மீனவர்கள் அவர்களுடைய வார்டுகளிலே தான் நான் என்னுடைய இரவை கழிப்பேன்.
ம். ம். கழிக்கிறது.
ஆமாம்,
ஆ, நீங்க வந்து ஆயித்தியமலையில பங்கு தந்தையா இருந்திருக்கீங்க.
ஆ இருந்திருக்கேன்.
ஆயித்தியமலை வந்து இப்போ எழுபதாவது வருடங்கள் பூர்த்தியாகி சமூகத்தில் சமய சமயத்தில் இப்போ திருவிழா இடம்பெற்றது இல்லையா?
ஆ ம் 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 ம்
இப்போ நீங்க அந்த பங்குல இருந்த காலப்பகுதியில அந்த பங்கு வந்து எவ்வாறாக இருந்தது? இப்போ வந்து பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ம்
நீங்க இருந்த காலப்பகுதியில் வந்து இவ்வாறான வளர்ச்சி இருந்திருக்காது.
ஆ நிச்சயமாக. ம்
அப்போ அந்த டைம்ல எப்படி ஃபாதர் இருந்தது?
ம் அந்த டைமில் உங்களுக்கு தெரியும், அதாவது இராணுவ நடவடிக்கைகள் தாங்கள் மேற்கொள்வதற்காக இலங்கை இராணுவம் அவர்கள் அங்கிருந்த மக்கள் எல்லோரையும் வெளியேற செய்து அவர்களை அகதி முகாம்களிலே மட்டக்களப்பிலே வைத்திருந்தார் பல இடங்களிலே.
ம் ம்
அவை அந்த இடத்திலே நாங்கள் போக முடியாது, பூசையின் ஆட்கள் இல்லை. ஆனால் மீண்டும் அரசாங்கம் இவர்களை அந்த இடத்துக்கு போய் குடியேறலாம் என்று சொன்ன நேரத்தில் தான் நானும் அங்கு பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் மின்சாரம் இல்லை, காடுகள் அதிகம், கடைகள் இல்லை, சரியான கஷ் மக்கள் சரியான கஷ்டப்பட்டார்கள்.
ம் ம்
அந்த நேரத்தில் தான் எனக்கு நான் சந்தோஷப்படுறேன். அந்த நேரத்தில் நான் அவர்களோடு போயிருந்தது எனக்கு ஒரு கடவுளுடைய ஆசீர்வாதமாக எனக்கு அது இருந்தது.
ம்
அவர்களுக்கு தேவைகள் எல்லாம் உதாரணமாக என்னுடைய மோட்டார் வாகனத்திலே கூட இரவிலே கூட யாருக்கும் சோமில்லைன்னா நானாகவே கொண்டு போகணும் என்றால் கஷ்டம்.
ம்
நான் ஆர்மி கேம்ப்ஸ்களை தாண்டி தான் நான் கரை நாராக சுற்றி போட்டிருந்தது.
போன்.
அப்படி நான் ரெண்டு மூன்று தடவை போயிருக்கின்றேன்.
ம் அப்போ அந்த ஆலயத்தில் வளர்ச்சி எப்படி இருந்தது அந்த டைம்?
அப்போ வளர்ச்சி அந்த நேரத்தில் மின்சாரம் இல்லை, மின்சாரம் இல்லை, ஒரு சாதாரணமான ஒரு இல்லமாக தான் இருந்தது.
ம் இருந்தது. எத்தனை வருடங்கள் ஃபாதர் ஆயிரத்தி இருந்தீங்க?
மூன்று வருடங்கள் மூன்று வருடம்.
மூன்று வருடங்கள் இருந்தீங்க. அப்போ நீங்கள் இருந்த காலப்பகுதியில் அந்த குடிநீர் வசதிகள்லாம் எப்படி இருந்தது அங்கே?
குடிநீர் வசதி பரவாயில்லை, நான் உன்னிச்சிருந்து குளத்தில் தண்ணி வர்றபடியாக அந்த குடிநீர் பிரச்சனை இருக்கவில்லை இருக்கவில்லை.
ஆஹா. ம் ம் இருக்கவில்லை.
ஆனால் பொருட்கள் மற்ற நகரத்திலிருந்து அங்கே கொண்டு போகும்போது தான் பிரச்சனை அதிகமாக இருந்தது. எல்லாம் செக் பண்ணுவாங்க கூட.
ஆஹா.
என்றால் அது அரசாங்கத்தின் எதிர்த்தரப்புக்கும் அது போகுது என்ற ஒரு எண்ணத்தினால் தனங்கள் கூட தங்களுக்குரிய அத்தியாவசிய பொருட்களை பெறுவதற்கு கொஞ்சம் சிரமங்களை மேற்கொள்ள வேண்டியிருந்தது.
ம். இந்த பொருளாதார நெருக்கடி வந்தது இல்லை ஃபாதர், அந்த டைம்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டக்களப்புல இருந்து கொஞ்சம் இந்த தள்ளி இருக்கிற ஊரில் தான் பணியாற்றி கொண்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ அந்த டைம்ல நீங்கள் அந்த இரண்டு பங்குகளை வந்து நீங்கள் பராமரிக்கிற டைம்ல எப்படி அந்த போக்குவரத்துகளை மேற்கொண்டீங்க?
ஆமாம். ஆ போக்குவரத்து அதாவது இருட்டுப்படுறதுக்கு முதல் என்னுடைய போக்குவரத்தை முடித்து விடணும். இரவிலே நாங்கள் பயணம் செய்ய முடியாது.
ம்.
இந்த
இப்போ நான் கேட்குற மாதிரி இந்த பொருளாதார நெருக்கடி வந்தது, இந்த பெட்ரோல் எல்லாம் இல்லாமல் போச்சலும் அந்த டைம்ல கேட்குறேன் நான் எப்படி
ஆ ஆமாம் ஆமாம். அந்த டைமில் நாங்களும் சேர்ந்து கஷ்டப்பட்டு
எந்த டைம் எந்த பங்குல ஃபாதர் இருந்தீங்க அந்த டைம்ல?
ஆயிரத்தி இருந்தேன்னா ஆயிரத்தி மற்றது வாகரை ரெண்டும்.
ஆயிரத்தி ஆஹா
அடுத்ததாக திருக்கோவில், திருக்கோயிலிருந்து பொத்தில் வரைக்கும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம்.
திருக்கோவில். ம்
அப்போ அங்கே கூட ஆறு மணிக்கு பிறகு வாகனங்கள் போக முடியாது முடியாது.
போக முடியாது. ஆஹா.
அதுக்கு முதலே ஆலய வழிபாடுகள் அதுக்கு முதலே முடித்து விட்டு வந்துடணும்.
ம் ம் ஆ இப்போ தானான் வழியில உங்களோட சொந்தக்காரர்கள் எல்லாம் இருக்கிறாங்களா?
ஆ இருக்கிறான். என்னுடைய அம்மா அப்பா இல்லை, இருந்து என்னுடைய சகோதரங்கள் சகோதரங்கள் அதாவது என்னுடைய அம்மாவின் சகோதரங்கள் அங்கே இருக்கிறார்கள்.
ம். ஆஹா இருக்கிறாங்க.
ஆ
இந்த ஆலயங்களை பொறுத்த வரைக்கும் ஃபாதர், அந்த திருப்பள்ளி நேரங்களில் பாடல்கள் எல்லாம் இருக்கும்.
ஆ ஓ ஓ
அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல்களுக்கு இசையமைக்கிறது எல்லாம் அந்த எப்படி நீங்கள் அவங்களுக்கான பயிற்சிகளை வழங்கி கொண்டிருக்கிறீங்க?
வழமையாக அவர்கள் தாங்களாகவே வாட்ஸ்அப்பில் அல்லது அது அது அதில் வருகின்ற பாடல்கள் வரும்போது அதை அவர்கள் பழகுகின்றார்கள், பாடுகின்றார்கள்.
ம். வழங்குறாங்க. அவங்களுக்கான அந்த வாத்தியங்கள் எல்லாம்
வாத்தியங்கள் அந்தந்த ஆலயங்களில் இருக்கு இருக்கின்றது.
இருக்கிறது. அப்போ இந்த யுத்த காலங்களில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கறது பெரிய ஒரு கஷ்டமான நிலைமை இருந்தது இல்லையா?
ஆமாம், நான் நிச்சயமாக
அப்போ அந்த டைம்ல அந்த பாடல்கள் இசை கருவிகள் எல்லாம் பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு. அப்போ அந்த டைம்ல எப்படி அந்த
நிச்சயமாக அந்த பிரச்சனை நேரத்தில் நாங்கள் அந்த காலத்துக்கு ஏற்றவாறு தான் நாங்கள் நடந்து கொண்டோம். எங்களுக்கு புத்த இது வேணும், நவீன ரீதியான விடயங்கள் எல்லாம் அந்த யுத்த காலத்திலே நிறைவேற்றுவது மிகவும் கஷ்டமாக இருந்தது கஷ்டமாக இருந்தது.
என்ன சொல்றது கஷ்டமா இருந்தது. இந்த யுத்த கால பகுதியில் இந்த நத்தார் கொண்டாட்டம் இல்லையா, கரோல் சொல்லுவோம்.
ம் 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 ஆமாம்,
அதாவது எல்லா இல்லங்களுக்கும் சென்று அந்த ஒரு வாசகம் பைபிள் வசனம் ஒன்று வாசித்து நத்தார் தாத்தா அப்படி.
சென்று ம் ம் வாசித்து பாடல். ம் ம்
அப்ப அந்த யுத்த கால பகுதியில எப்படி இந்த நடவடிக்கைகள்லாம் முன்னெடுத்து கொண்டு போனீங்க?
யுத்தகால நே நேரத்தில் நாங்கள் கரோல் என்று நாங்கள் போனோம். ஆனால் அநேகமாக இரவு நேரங்களில் போக முடியாது போக முடியாது போக முடியாது.
போக முடியாது. ம்.
ம்
அதுக்கான அந்த அனுமதிகள்லாம் இருந்ததா?
அனுமதிகள் இருந்தாலும் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லி இந்த நேரத்துக்குள்ளே வந்து சேரணும். நீங்கள் இடங்கள்ல இருந்த ஆயிரத்தி கூட ஒளி விழா இரவு பூசை வந்து நடிச்சான் வைக்கிறாங்க நத்தார் பூசை எல்லாம் முடியாது.
ஆஹா. ம் அந்த திருப்பலி.
ஏழு மணிக்கு முதல்ல முடிக்கணும்.
ஆஹா. புது வருட பிறப்பு திருப்பலிகளும் அப்படித்தான், எல்லாம் அப்படித்தான்.
எல்லாம் அப்படித்தான். எல்லாம் இரவு இரவுண்டா கஷ்டம்.
மாலை ஏழு மணிக்கு போது முடிச்சிடணும் இல்லையா? ம்.
வரும்போது கூட நாங்கள் கையில் ஏதாவது மெழுகுதிரி ஏதாவது கொண்டு வரணும், இருக்கணும் அடையாளம்.
கொண்டு வரணும் அந்த டைம்ல. ஆஹா. அது திருப்பலிக்கு போயிட்டு வர மாட்டோம் அடையாளத்துக்கு.
ஆமாம்
தொடர்ச்சியாக பாரு, இந்த தற்போதைய இந்த இளைஞர்கள் இருக்காங்க தானே, அவங்கள எப்படி இந்த இறை வாழ்வுக்குள்ள, அதாவது இந்த இறை பணிக்குள்ள உள்வாங்கிக் கொள்ளலாம்?
ஆமாம். இப்போ நான் பொதுவாக பார்க்கும் இளைஞர் மாத்திரமில்லை, ஆனால் பொதுவாக பார்க்கின்ற போது இப்போது பிள்ளைகளுக்கு அது ஸ்காலர்ஷிப்பாக இருக்கலாம் அல்லது ஒரு உயர் படிப்பாக இருக்கலாம், அவர்களுக்கு பிரத்யேக வகுப்புகள் டியூஷன் சொல்லுவார்கள், அது அதிக அதிகமாக திணிக்கப்படணும்னு சொல்லணும்.
ம்.
அதனால் அவர்கள் நான் பார்க்கின்றோம், அவர்கள் இறை வழிபாட்டுக்கு வருவது கொஞ்சம் பின் வாங்குகின்ற பின்னடைக்கின்றார்கள்.
ம்.
பிறகு எங்களோட பிள்ளைகளுக்கு அதான் வேணும், படிக்கணும், எங்களோட பிள்ளை பூசைக்கு வரையிலா அப்படி சொல்கிற ஒரு காலகட்டத்திலையும் நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ம்.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களுடைய நேரத்தையும் மாற்றியமைக்க கொண்டிருக்கிறோம்.
மாற்றி சூழ்நிலை இருக்கு.
சிலங்களில்
அப்போ இந்த குறுமடங்களுக்கு வந்து இளையோரை எப்படி அனுப்பி வைக்கலாம்? நாம இப்போதைய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் உலகத்துக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா?
ம் ம் உண்மையாக.
அப்போ இந்த எப்படியான இளைஞர்களை எப்படி நாம இந்த குறுமடங்களுக்கு அனுப்பி கொள்ளலாம்?
ம் அதாவது அவங்களுக்கும் இப்படி ஒரு தேவை இருக்கிறதுன்றதை நாங்கள் உணர்த்தணும். அவங்களுக்கு நாங்கள் உணர்த்தணும்.
உணர்த்த
உணர்த்தி இப்போது குடும்பங்களை கூட உடனே அவர் உள்வாங்குவதில்லை. கமன் சி ப்ரோக்ராம் என்று அந்த அதிபர் ஒழுங்கு பண்ணிருக்கிறார்.
ம்
அவர்கள் குருவாக போக விருப்பம் உள்ளாக்கள் அவர்கள் அங்கே போய் ஒரு மாதத்தில் ரெண்டு நாள் அங்கேயே நிற்கலாம். குடும்பத்தில் குடும்பத்திலே குடும்பத்திலே அங்கேயே நின்று அப்போ அவங்களுக்கும் அறிவுரைகள் கொடுக்கறதுக்கு கூட சான்ஸ் கிடைக்குது.
எங்க குறுமடத்தில்? ஆஹா ஆஹா ரெண்டு நாள் எங்க இருக்கலாம்?
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அவங்க ஸ்கூல் போகிறபடியாக இருந்து போட்டு வெளியே போனாங்கன்னா ஞாயிறு பின்ன வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
ஆஹா ஆஹா
அது பிறகு நாங்கள் இப்படியாக விருப்பம் உள்ளவங்களை நாங்கள் கூட அக்கறை இருக்கணும்.
ம் ம் ம்
அதான் அது எங்கள் எங்களை பொறுப்பு. அது என்ன அப்புறம் நாங்கள் தான் ட்ரை பண்ணணும்.
ஆஹா
சரி பரவாயில்ல போகணும்.
போகலாம்னு சொல்லி அந்த நீங்கள் சொன்னீங்க கம்மன் சி ப்ரோக்ராம்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அந்த ப்ரோக்ராம்ல அங்கே என்ன நடக்குது?
அங்கே நடக்கிறவங்களுக்கு வகுப்பு அப்படி என்று இல்லாவிட்டாலும் ஒழுக்க நெறிகள் விடயமாக சில அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்படும்.
ம்
அடுத்ததாக இந்த தேவை அளித்தல் என்ற ஒரு தேவையும் முக்கியம் என்ற சில கருத்துக்களும் அங்கே கொடுக்கப்படுகின்றன.
ம் அந்த பங்கு மட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாதர், நிறைய இந்த பக்த சபைகள்லாம் இருக்கும்.
பக்த ஆமாம்,
அந்த என்னென்ன பக்த சபைகள் மூலமாக நீங்கள் எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்றீங்க?
பக்த சபை என்பது உதாரணமாக மரியாயின் சேனை என்று இருக்கின்றது.
ம்
அடுத்ததாக வின்சென்ட் டி பால் சபை என்று இருக்கின்றது.
ம்
இவர்களெல்லாம் வித்தியாசமான பணிகளை செய்தாலும் அவர்கள் உண்மையாகவே முழு திருச்சபையுடைய அல்லது அந்த பங்கினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் உதவுகின்றார்கள்.
ம்
முக்கியமான
அதாவது இந்த பங்கட வளர்ச்சின்றதை தாண்டி இந்த பக்த சபைகள் சமூகத்தில் எவ்வாறான சேவைகளை செய்து கொண்டு வராங்க?
ம் சமூகத்தில் அவர்கள் போய் சில பங்களை நான் பார்த்துக்கின்றேன். அவர்கள் போய் ஞான ரீதியாக ஞான ரீதியாக இன்னும் திருச்சியோடு சேர்ந்து கொள்ள தயங்கி எத்தனை பேர் இருக்கின்றார்கள்.
ம்
அவர்களிடம் அடிக்கடி போய் அவர்களுக்கு அறிவுரை கூறி முன்னோர் அவர்கள் கொண்டு வருகிறார்கள்.
ம்
அடுத்ததாக வின்சென்ட் டி பால் சபை உங்களுக்கு தெரியும். அது ஏழைகளுக்காக ஏழைகள் மற்றவரிடமிருந்து வாங்கி கொடுப்பார். ஆனால் அதே வழியில பார்த்து சில பங்களை பார்த்துக்கின்ற அவர்கள் இந்த நோயிட்டோர் அவர்களுக்கு திருப்பலிக்கு வருவது கஷ்டமாக இருக்கும்போது அவர்களுக்கண்டு ஒரு நாளை நியமித்து அவர்களை தாங்களாகவே போய் வாகனத்திலிருந்து கொண்டு வந்து கோயில் நிறைய வச்சு அவர்களுக்கு திருப்பலி வேறு உபகரணங்கள் எல்லாம் கொடுக்கின்றார்கள்.
ஆஹா ம்
அது ஒரு பக்தி சபை.
முக்கியம்.
ஃபாதர், அந்த அருட்சாதனங்கள் இருக்குதானே, இந்த அருட்சாதனங்கள் சம்பந்தமாக மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வாக நீங்க என்னென்ன அருட்சாதனங்களை பற்றி ஒரு விவரமா ஒரு விளக்கம் கொடுக்கலாமா?
ம். அருள் சாதனங்கள், அதாவது அந்த அருள் சாதனங்கள் வந்து மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய வயதுக்கு ஏற்றவாறு தான் திருச்சபையினால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது.
ம்.
உதாரணமாக திருமுழுக்கு, கத்தோலிக்க திருச்சபையிலே திருமுழுக்கு, திருவையிலே திருமுழுக்கு அது அது பிறந்த உடனே, அதாவது எட்டு நாலு ரெண்டு முறை சொன்னாங்கன்னா இப்போ அப்படி இல்லை.
ம்.
அதாவது தாய் கூட அந்த சடங்கிலே கலந்து கொள்ளக்கூடிய உடனே வரும்போது கொடுக்கலாம். அப்புறம் வயது வளர்ந்து வரும் காலத்திலே பாவ சங்கீதனம், திவ்ய நற்கருணை, உறுதிப்பூசல் போன்ற சாதனங்களை கொடுத்து வருகின்றோம். இறுதியாக நாங்கள் கொடுப்பது அப்கோர்ஸ் நோயில் பூசுதல் என்று.
ம்.
அதாவது அவர்கள் இறக்கம் தருவாய் என்று சொல்ல முடியாது, அவ்வளோ இருக்கிற போது கூட நாங்கள் அந்த நோயில் பூசல் என்றால் கொடுக்கின்றோம். கொடுக்கின்ற போது அவர் மீண்டும் சுகம் பெற்று வர்றதுக்கு உதவியார். உதாரணமாக நான் கூட அந்த நிலையில் இருந்தபோது எனக்கு கூட தந்திருக்கிறார்கள். அவை அதில் அடையாளம் என்றால் மீண்டும் சுகம் பெறுவதற்கு வேண்டிய ஒரு உதவியாக தான் அந்த அருள் சாதனம் தரப்படுகிறது.
ஆஹா. ம்.
நோயில் பூசுதல்
இந்த ஞாயிறு பாடசாலைகள் உங்களோட பங்கிலே நடக்கும் ஃபாதர்?
நடந்தது.
இப்போ அந்த மாணவர்களை வருகை ஏற்பட்டிருக்கு ஞாயிறு பாடசாலைகள்?
அவர்கள் எங்களிடம் ஜனங்கள் குறைவாக இருந்தாலும் பிள்ளைகள் வருகின்றார்கள்.
ஆஹா, பிள்ளைகள் வராங்க.
ஓ வராங்க வராங்க.
அப்போ இந்த ஞாயிறு பாடசாலைக்கு அந்த மறையாசிரியர்களை எவ்வாறு நீங்கள் தேர்வு செய்வீங்க? அவங்களுக்கான அவங்களுக்கு அந்த இதுகள் இருக்கா?
ஆமாம் ஆமாம். அவங்க தேசிய மறைக்கல்வி நிலையத்தினால் அவர்கள் மூன்று முக்கியமான பரீட்சைகள் எடுக்க வேண்டும்.
ஆஹா,
அது நிச்சயமாக அவங்க எல்லாம் பாஸ் பண்ண வேண்டும்.
பாஸ் பண்ணு. அவங்களுக்கு இதுகள் இருக்கா ஃபாதர்? இந்த இத்தனையாம் ஆண்டு, அதாவது ஏ லெவல் முடிச்சிருக்கணும், A level O level pass பண்ணிருக்கணும், அப்படி படிச்சு இருக்கா?
ஆ அப்படி இருக்கும். ஆமாம், அவர் முக்கியமாக அவர்கள் ஆகிய போது ஓயிலாவது முடிச்சிருக்கணும் முடிச்சிருக்கணும்
முடிச்சிருக்கணும். ஆஹா, அந்த பரீட்சைகள்லாம் எழுதி கொண்டு போகணும் இல்லையா? அவங்களுக்காக கொடுப்பனவுகள் இது வழங்கப்படுதா ஃபாதர்?
கொடுப்பனவர்கள் மறை மாவட்டத்தால் உண்மையாக அவர்களுடைய பொருளாதார நெருக்கடியும் முன்வைத்து அவர்களுக்கும் கொடுக்கப்படுகின்றது.
நிகழ்ச்சியின் இறுதியாக ஃபாதர், நீங்கள் சமூகத்தில் இந்த இளைஞர் யுவதிகள் வந்து அந்த சமூக சமூக சேவைகள் செய்கிறதுல வந்து அவங்க இந்த பெருசாக ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்களுக்காக நீங்கள் என்ன சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்?
அதாவது சமூகம் என்று சொல்லும்போது முதலாவதாக அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவர்கள்.
ம்
அவை குடும்பத்திலே கூட அவர்களுக்கு நன்றாக பார்க்கலாம் பெற்றோர் எப்படி கஷ்டப்படுகின்றார்கள். ஆகவே அப்படி இருக்கின்ற போது தாங்கள் தனியாக என்று அல்லாமல் குடும்பத்தோடு சேர்ந்து குடும்பத்துக்காக தங்களை அர்ப்பணிக்க வேண்டிய ஒரு மன தெளிவை அவர்கள் பெற வேண்டும்.
ம் இவ்வளவு நேரமாக எங்களோடு இணைந்திருந்த காரைதீவு குழந்தையேசு ஆலயத்தின் பங்கு தந்தை அம்ரோஸ் அடிகளாருக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஃபாதர்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு துறைக்கப்பா நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் சகாயதவன் ஹேமதவன். வணக்கம் நேயர்களே.